வேதாரண்யம் வடக்கு ஒன்றியம் நாகக்குடையானில் அடல் பிகாரி வாஜ்பாய் அவர்களின் 99வது பிறந்த நாளில் அவரது திருவுருவப்படத்திற்கு மாலை அணிவித்து மலர் தூவி இனிப்புகள் வழங்கி கொண்டாட்டம். நாகப்பட்டினம் மாவட்ட பாரதிய ஜனதா கட்சியின் சார்பாக வேதாரண்யம் வடக்கு ஒன்றியத்திற்குட்பட்ட நாகக்குட்டையான் ஊராட்சியில் உள்ள கடைத்தெருவில் அலங்கரித்து வைக்கப்பட்டிருந்த திருவுருவப்படத்திற்கு மாவட்ட பட்டியலணி தலைவர் பரணி செல்லத்துரை அவர்கள் முன்னிலையில் வேதாரண்யம் வடக்கு ஒன்றிய தலைவர் இளவேந்தன் தலைமையில் முன்னாள் பாரத பிரதமர் கார்கில் நாயகன் அடல் பிகாரி வாஜ்பாய் அவர்களின் 99வது பிறந்தநாள் நிகழ்ச்சியில் அவரது திருவுருவப்படத்திற்கு மாலை அணிவித்து மலர் தூவி இனிப்புகள் வழங்கி கொண்டாடினார். இந்நிகழ்ச்சியில் சட்டமன்ற தொகுதி பொறுப்பாளர் ராம வைரமுத்து, ஒன்றிய துணைத் தலைவர் செல்லத்துரை, ஒன்றிய செயலாளர் தாரணி ஆறுமுகம் மற்றும் கட்சி நிர்வாகிகள் மற்றும் உறுப்பினர்கள் கலந்து கொண்டு நிகழ்ச்சியை சிறப்பித்தனர். செய்திகளை துல்லியமாகவும் உடனுக்குடனும் தெரிந்து கொள்ள NAGAI 24 நியூஸை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளவும். நாகை மாவட்ட செய்திகளுக்காக நாகையிலிருந்து RS Elangovan.
நம்ம அவல்ல பாருங்க, உப்புமா வைக்கலாம், அவல் புட்டு செய்யலாம், அவல் கேசரி செய்யலாம், அவல் கஞ்சி வைக்கலாங்க.
அடல் பிகாரி வாஜ்பாய் அவருடைய பிறந்த நாளான டிசம்பர் 25 இன்று
சின்ன பிள்ளைங்களுக்கெல்லாம் கொடுங்க, உடம்புக்கு ரொம்ப நல்லதுங்க.
பாரதமே அவருடைய பிறந்த நாளை மிகச்சிறப்பாக கொண்டாடி கொண்டிருக்கின்றோம்.
எல்லாரும் சாப்பிடலாம் அவல். சுகர்
செல்லத்துடைய தலைமையிலே இங்கே நம்ம இந்த புகழஞ்சலியை செலுத்துகின்றோம். 1924 டிசம்பர் 25ஆம் நாள் நம்முடைய பாரத பிரதமர் அடல் பிகாரி வாஜ்பாய் அவர்கள் பிறந்தார்கள். அவர்களுக்கு பல்வேறு, அதாவது பொக்ரான் நாயகன், கார்கில் நாயகன், தங்க நாற்காலி சாலை அமைத்து தந்தவர் என்று பல்வேறு அடைமொழிகளுக்கு பேர் போனவர், பெருமை பெற்றவர். அந்த வகையிலே நாம் அவருடைய புகழஞ்சலியை இன்று நம்ம சிறப்பாக செய்து கொண்டிருக்கின்றோம். இந்த அவருடைய 99வது பிறந்த நாள் சீரும் சிறப்போடும் நாம் கொண்டாடி கொண்டிருக்கின்ற இந்த வேளையிலே வருகின்ற 2024 பாராளுமன்ற தேர்தலிலே நம்முடைய பாரத பிரதமர் மரியாதைக்குரிய பதவியேற்பதற்கு இந்த நன்னாளிலே நாம் உறுதியேற்போம் என்று கூறி வாய்ப்பளித்தமைக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
தயிர் ஊற்றி சாப்பிடலாங்க. கார அரிசி அவலுங்க, உடம்புக்கு ரொம்ப நல்லதுங்க. கார அரிசி அவலு ஒரு படி அவலு 30 ரூபாங்க. சிகப்பு சம்பா அவலுங்க, ஒரு படி அவலு 30 ரூபா. வந்துகிட்டு இருக்கு. கையா காமிச்சா வந்து.